வெயில் காலத்தில் நம்ம உடலில் உள்ள நீர் அளவு குறையிறதுனால தான் தாகம், நீர்க்கடுப்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. இதை தவிர்க்கிறதுக்கு சாதாரண நாட்களை காட்டிலும் அதிக அளவு தண்ணீர் குடித்தாலே போதும். இதை வெறும் தண்ணீராக குடிக்காமல் இயற்கையிலே குளிர்ச்சியான பொருட்களை கலந்து பருகுனா வெயிலின் கொடுமையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். தமிழக மருத்துவத்தில் வெயிலின் கொடுமையை சமாளிக்கிறதுக்கு பலவேறு குறிப்புகள் இருக்கின்றன. தண்ணீர் பானையில் வெட்டி வேர், எலுமிச்சை வேரை போட்டு வைத்தா நல்ல குளிர்ச்சியும் வாசனையும் கிடைக்கும். வெந்தயத்தை வறுத்து ஆறின பிறகு தண்ணீரில் போட்டு பருகுனா வெயிலால் உடலுக்கு உள்ளேயும் வெளியும் உண்டாகிற எல்லாவித புண்களும் குணமாகும். நன்னாரி உண்டால் பொன்னாகும் மேனின்னு சொல்லுவாங்க. இந்த நன்னாரி இருக்குல்ல, அதோட நடுவில் இருக்க தண்டை நீக்கிட்டு சிறு வேர் போல் இருக்கும் பட்டையை தண்ணீரில் போட்டு வைத்து குடித்தோன்னா உடல் குளிர்ச்சியாக இருக்கும். எலுமிச்சை பழத்தில் விரல் அளவுக்கு துளையிட்டு தண்ணீர் பானைக்குள்ளே போட்டு வச்சு பருகுனா குளிர்ச்சிக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். வெளியிற் காலத்தில் ஏற்படுகின்ற இருமல், தொண்டைவலி போன்ற பிரச்சனைகளுக்கு தண்ணீரோட துளசி அல்லது அதிமதுரம் சேர்ந்து பருகலாம்.